அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் உதயகுமார் சொல்றாரு, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா வந்து விஜய மொத்தமா அழிச்சிரும், தவெக ஒண்ணுமே இல்லாம பண்ணிரும், அதனால தவெக வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் உதயகுமார் சொல்றாரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க? ஏன் தொடர்ந்து அதிமுக வந்து தவெகவை கூட்டணிக்கு இழுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
ஆர்டி உதயகுமார்லாம் காளிமுத்துன்னு ஒரு மந்திரி இருந்தார்ல, அவர்கிட்ட சும்மா கார் ஓட்டிக்கிட்டு இருந்தவர் யாரு? ஆர்பி உதயகுமார் காளிமுத்துக்கிட்ட. அதன் பிறகு காளிமுத்து டவுன் ஆனதுக்கு அப்புறம் இவர் வந்தார். திமுகவிலலாம் அப்படி கிடையாது. இன்னைக்கு திமுகவில் வந்து மந்திரியாக இருக்கிற மதுரைக்காரர் கூட குறிப்பிட்டு பேரெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் கூட இருந்து வளர்ந்து கட்சியை பார்த்து அரசியலை பார்த்து வளர்ந்து வந்தவங்க. அந்த கட்சியில் அப்படி கிடையாது. திடீர் திடீர்னு வருவாங்க, திடீர் திடீர்னு போயிடுவாங்க. எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி ஆட்சிக்கு வந்ததே வந்து பொய் சொல்லி பொய் சொல்லி தான் வந்தாங்க. டூ ஜியில் ஊழல்னு சொல்லி ரெண்டு சட்டசபையில் ஜெயலலிதா ஜெயித்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து சட்டசபையில் தள்ளி விட்டுட்டாங்கன்னு ஜெயித்தாங்க. அப்புறம் இடையில வந்து ராஜீவ்காந்தியை கொன்று விட்டார் கருணாநிதினு ஜெயித்தாங்க. இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி தான் வந்தாங்க. எம்ஜிஆரே வந்து ஏஎல் சீனிவாசன்னு ஒருத்தர் இருந்தார், கண்ணதாசனுடைய அண்ணன், திரைப்பட தயாரிப்பாளர். அவருக்கு அயனாவரத்தில் நாற்பது ஏக்கரை கலைஞர் வந்து பட்டா பண்ணி கொடுத்துட்டாருன்னு சொல்லி கல்யாண சுந்தரம்னு கம்யூனிஸ்ட் தலைவர் ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொன்னார் சர்க்காரியா கமிஷனில். திடீர்னு என்ன பண்ணார், எம்ஜிஆர் கிட்ட கொடுத்து எம்ஜிஆர் பேசிட்டார் மேடையில். சர்க்காரியா கமிஷன் கூப்பிட்டு கேட்டான், ஏங்க நீங்கள் ஏஎல் சீனிவாசனுக்கு நாற்பது ஏக்கர் தானமாக சர்க்கார் பட்டா பண்ணி கொடுத்தீங்களாமேன்னாரு. நான் ஏன் பண்ணி கொடுக்குறேன், எனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு கலைஞர் பேசுகிறத ஒரே வார்த்தையில் நீதிபதி எடுத்துக்கிட்டு சர்க்காரியா கமிஷனே இல்லாமல் போச்சு. எம்ஜிஆர் பொய் சொல்லி பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தார். ஜெயலலிதா பொய் சொல்லி பொய் சொல்லி மூணு தடவை ஆட்சியில் இருந்தாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் இப்போ உதயகுமார் பொய் சொல்லி பொய் சொல்லி ஆட்சியை பிடிக்கலான்னு நினைக்கிறாரு. திமுகவினுடைய கொள்கையும் கோட்பாடும் திமுக கட்சியும் அழிக்க முடியாததுக்கு காரணமே அந்த கட்சியில் தலைவராக இருக்கிறவர் ஒரு சாதாரண தொண்டை ரெண்டு ரூபா கொடுத்தா கூட கட்சியினுடைய தலைமையில் போய் சேர்த்துருவாங்க.
மற்ற கட்சியிலலாம் அப்படி கிடையாது. அந்த கட்சியினுடைய தலைமைக்கு கீழே இருக்கிற மற்ற மற்ற தலைவர்கள்லாம் ஒரு சால்வை போட்டாலே, ஒரு துண்டு போட்டாலே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
தவெக வந்து ஒரு கட்சியே கிடையாதுங்க. அது அது வந்து ஒரு சும்மா ஒரு ரசிகர் மன்றம் மாதிரி. அது என்ன சொல்லுது, கட்சி தவெக கட்சின்னா ஒரு ம அடிப்படை இதுலேருந்து வந்தால் தான் அதனுடைய ஒரு அனுபவம் இருக்கும். இப்போ அனுபவம் இல்லாமல் தானே ஒரு நாற்பத்தி ஒரு பேர், அது ஒரு மூணு, அது ஒரு அஞ்சு, எத்தனை பேரை போ இது பண்ணினாங்க. அதுக்கெல்லாம் இவங்க ஒரு ஆறுதல் சொல்ல முடியுதா? முடியாது. இவங்க பயந்து இது பண்ணுற கட்சி சும்மா அது ஒரு ரசிகர் மன்றத்துக்கு வந்தவங்க அவங்க, புரியுதுங்களா? யார் நீ இருந்தாலும் நானாக இருந்தாலும் ஒரு கட்சி ஆரம்பிச்சோம்னா பத்து பேர் கூட்டம் சேர்க்கலாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு பொறுப்பு போடுவாங்க இல்லையா, அந்த பொறுப்பை வச்சுன்னு ஒரு கொடி கட்டின்னு திரியலான்னு சொல்லிட்டு தான் அதுக்கு தான் வர்றது ஜனங்க. முக்கியமாக நம்ம வந்து நம்ம பொதுமக்களை வந்து காப்பாற்றுறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ வரது கிடையாது. யார் கட்சி ஆரம்பித்தாலும் பத்து பேர் சேருவாங்க. ஏன்னா அந்த கட்சியில் போனால் ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க, அது ஒரு கொடி கட்டின்னு திரிஞ்சின்னு கிடக்கலாம். அதை வச்சு நம்ம பொழப்பு தள்ளலான்னு தான் போய் சேர்றாங்களா கண்டா. உண்மையான அரசியல் பண்ணணும், பொதுமக்களுக்கு நம்ம ஒத்துழைப்பாக இருக்கணும்னு போய் சேர்றது யாரும் கிடையாது, புரியுதுங்களா? கட்சின்னு பார்க்க போனால் இந்த திமுகவையும் அதிமுக திமுக தான் முதல்ல வந்தது, அதுக்கப்புறம் தான் அதுக்கெல்லாம் பிறந்தா அந்த திமுக. இது ரெண்டு தவிர மற்ற யாரும் ஒன்று பண்ண முடியாதுங்க. சும்மா இவங்க மிரட்டலாம். இப்போதைக்கு அதிமுக வந்து கூ அப்படியே கூறு போட்ட இது மாதிரி ஆகிப்போச்சு, கூறு போட்டுட்டாங்க. இவங்க ஒன்று சேர முடியாமல் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் சேர மாட்டாங்க. ஒன்று சேர்ந்தாலும் எடப்பாடிக்கு இதான் லாஸ்ட் பதவியாக இருக்கும். அது அவருக்கு தெரிஞ்சிருந்தால் இவங்களை ஒன்றும் சேர மாட்டார், சேர்க்க விட மாட்டார், சேர மாட்டார். இதுதான் உண்மை.
அதாவது இவங்க கூட்டணிக்கு வர்றதுக்காக அவரை மிரட்ட மிரட்டல் விடுறாங்க. இவங்க தான் மிரட்டல் விடுறாங்க. திமுக ம- மிரட்டல் விடலை, இவர் தான் மிரட்டல் விடுறாரு. அவங்கள பயமுறுத்தி கூட்டணி கொண்டு வர்றதுக்காக விளக்கம் தான் அவர் கொடுத்துருக்காரு. அதிமுகவுக்கு வந்துட்டால் நாங்கள் காப்பாற்றிடணும். இவங்க வந்தாலுமே அவங்கள அழிக்கத்தான் செய்வாங்க. யார் வந்தாலும் வளர விட மாட்டாங்க யாருமே. அதனால் திமுக பேரை சொல்லி இவங்க பக்கம் இழுக்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு அவங்க செய்கிறாங்க. ஆமாம், அதெல்லாம் அழிக்கிற வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க. இவங்க முடிஞ்சால் வளரணும். இவங்க வளர முடியலைன்னா அதுக்காக அழிக்கிறேன்னு சொல்ல முடியாது. யா எத்தனையோ கட்சி தான் வந்திருக்கு, நிறையா கட்சி வந்திருக்கு, ஏகப்பட்ட கட்சி வந்திருக்கு. இவங்க போய் நின்று என்ன அந்த கட்சியை என்ன அழிக்க போகிறாங்க? அதெல்லாம் கிடையாது. அவங்களா ஒன்று கீழே போகணும். அவங்க போய் அழிக்கிற வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களே பலம் உயர்ந்த கட்சி, அவங்க ஏன் அழிக்கணும் இவங்களை போய்? இப்போ வ வர்ற கட்சியை போய் இவங்க அழிச்சு அழிக்கிறதுக்கு இன்னும் வளரவே இல்லையே அந்த கட்சி, அதை போய் அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையே.
உதய அந்த மதுரையில் கிழக்கா, மதுரை கிழக்கு எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர். எதனாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அவங்களுக்குள்ள. அது தாவக தா தவெகவை அழிச்சிரும், அவங்க வந்து ஏ டிஎம்கே ஏடிஎம்கே கூட கூட்டணி வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய கட்சிங்க இது! எது ஏடிஎம்கேன்றது எவ்வளோ பெரிய கட்சி! அந்த அம்மா இருக்கும்போது அந்த கட்சி நெருங்கவே முடியாது. இன்றைக்கி ஒவ்வொரு ஆளும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்களேங்க இவனுங்க. இவங்க எப்படிங்க இந்த நாட்டை காப்பாற்ற போகிறாங்க, இந்த மக்களை காப்பாற்ற போகிறாங்க? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
இந்த மக்களையும் இந்த நாட்டையும் எப்படி காப்பாற்ற போகிறான்? இவனை நம்பி எப்படி ஓட்டு போடுறது? இவன் வந்து அவனை அழிச்சிருவான், இவன் வந்து இவனை அழிச்சிருவான், இவனெல்லாம் அழிக்கிறதா வேலை. அவன் அதாவது அவர் கட்சி தொடங்கும் போதே அதை வந்து பந்த் பண்ணியிருப்பாங்கல்ல, அவர் அழிக்கிறதுனாக்கா. அது ஏன் அப்படி ஏன் விட்டாங்க? அவர் எல்லா இடத்துக்கும் இதுக்கு போனார், மீட்டிங்கு போனார், எல்லாம் ஃப்ரீயாக தான் எல்லாம் சைஸு. இந்த கும்பகோணத்தில் இந்த கரூரில் மட்டும் நடக்கூடாத சம்பவம் நடந்துருச்சு. இதை வச்சுக்கிட்டு என்ன இவங்க சிபி சிஏ இது சிபிஐ வந்து இவங்க ஏன் நாளை கடத்துதுன்னா சிபிஐ விசாரணை கேட்டாங்க. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கடத்தணும். இங்கே இருக்கும் இது பண்ணாக்கா விசாரணை பண்ணால் உடனே முடிஞ்சிடும்ல. அதனால தான் சார் இப்படிலாம் பண்ணி தாவைக்காவை அவன் பக்கம் இழுக்கிறதுக்காக அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் எப்படி நினச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. சொல்லுங்கள்.
அதிமுகவுக்கு எப்படியாச்சும் இந்த தடவை ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படிங்கிறது. அது தனியாக நின்றாலோ அல்லது வந்துட்டு பிஜேபி கூட சேர்ந்து நின்றாலோ வர முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே சாய்ஸு விஜய் ஒன்று தான். ஆனால் விஜய் சேருவாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா பிஜேபி கூட அதிமுக கூட்டணியில் இருக்கிறதுனால வந்துட்டு பிஜேபியை வந்துட்டு ரொம்ப அதிகமாக விமர்சிச்சிருக்காரு. அதனால் வந்துட்டு சேருவாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஒரு சப்போஸ் அதிமுக விஜய் இவங்க ரெண்டு பேர் மட்டும் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அது சாத்தியப்படும். ஆனால் டிஎம்கே வந்தால் விஜய் அழிஞ்சிருவார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்துட்டு ஒவ்வொரு தனிப்பட்ட கட்சி அவங்களுடைய கொள்கை கோட்பாடு வந்துட்டு அதை வச்சு தான் வந்துட்டு நிலைக்க முடியுமோ அல்லது நிலைக்க முடியும் அல்லது வந்துட்டு அவங்களுடைய கட்சி அழிஞ்சு போகுமே தவிர ஒருத்தருடைய கட்சியை வந்துட்டு இன்னொருத்தர் வந்துட்டு அழிக்கிறதுங்கிறது அது எந்த கட்சியாக இருந்தாலும் அப்படி செய்ய முடியாது.
என்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னைக்கு பெரியார் வந்து பெரியாரால் பேசத்தான் முடிஞ்சது. நல்லா கேட்டுக்கிட்டு இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. பெரியாரால் பேசத்தான் முடிஞ்சது, அண்ணாவால் எழுதத்தான் முடிஞ்சது, கலைஞர் ஒருத்தரால் தான் செயல்படுத்த முடிஞ்சது. அதுக்கும் பிறகு வர்றவங்கெல்லாம் செயல்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னா, என்றைக்கும் வந்து திமுகவோட இருக்கிற தொண்டன் அவன் விருப்பப்பட்டு தன்னுடைய உழைப்பில் ஒரு புத்தகம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா கூட அதை இன்னொருத்தர் படிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அது மாதிரி அண்ணா திமுகவில் ஒரு நபர் சொல்லு பார்ப்போம், காங்கிரஸில் ஒரு நபர் சொல்லு பார்ப்போம், மற்ற மற்ற கட்சியில் ஒரு நபர் சொல்லு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வேற என்ன இதில் இதோட பொறுப்போ இல்லை மற்றவங்களை பற்றி சொல்லவா? என்னுடைய சர்வீஸுக்கு திமுக நிலைச்சி நிற்கிறதுக்கு காரணமே இந்த ஒரே காரணம்தான்.
ஏங்க ஆரம்பத்துலேருந்தே நம்ம பிரம்மாண்ட நம்ம பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி சொன்னாருங்க, ஒரு இதில் சொன்னார், ஒரு மீட்டிங்கில் சொன்னார். என்ன சொன்னார்னாக்கா, பிரம்மாண்டமான கட்சி, பெரிய கட்சி நம்ம கூட வந்து கூட்டணி சேரப்போன்னு சொன்னார்ல. அதை தமிழ்நாடு மக்களும் மறந்துட மாட்டாங்கல்ல. அவர் சொன்னவர் தானே. யாரை வச்சு சொன்னார்? விஜயை வச்சு தான் சொன்னார் அவர். வேற யாரை வச்சு சொல்லல அவர், விஜய் தான் சொன்னார். அதை இன்னும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க, வேற எதுவும் கிடையாது. அது அது அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும். நம்ம எடப்பாடி பழனிசாமிட்டையும் உதயகுமார்ட்ட தான் போய் கேட்கணும். அப்போ அவங்களோட பெரிய கட்சியாப்பா அவங்க, அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும். நம்ம அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன்ட்டையும் உதயகுமார் அண்ணன்ட்டையும் போய் கேட்கணும். அண்ணே நீங்கள் சின்ன கட்சி, அவர் வந்து பெரிய கட்சியானா கேட்கணும். அவங்க தான்
இது அது ஒரு சாதகம். அந்த பிரச்சனை ஆனதுனால அந்த சாதகத்தை வச்சு விஜய் இழுக்கலாம் அப்படின்ற ஒரு கணக்கு போடுறாங்க. அது விஜய் வரமாட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் அந்த கூட்டணிக்கெல்லாம் போக மாட்டார். அதனால் அவர் தனியாக தான் போவார். அதனால் இது திமுகனால அவருக்கு ஆபத்து இல்லை. இவங்களை இவர் வந்து இவங்களை காப்பாற்றவும் முடியாது. இவங்க வந்து ஜெயிச்சு வந்தால் தானே காப்பாற்ற போகிறாங்க. இவங்க ஜெயிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டம்தான். இவங்களே எல்லாம் பிரிஞ்சு போய் கிடக்குறாங்க. அதை சேர்த்தாலே இவருக்கு இவங்களுக்கு போதும். இதில் விஜய் இழுத்தாலும் வரமாட்டார் அவர். அதை பயமுறுத்துறாங்க விஜயை. நீ அங்கே இருந்தால் திமுக வந்து உங்களை இதை பண்ணிடும் அதை பண்ணிடும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. எப்படியாவது பக்கம் இழுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக பயமுறுத்தி இழுக்கிறதுக்கான வாய்ப்பை பார்க்குறாங்க. அது நடக்காது சம்பவம். இந்த சம்பவம்லாம் நடக்காது.
இப்போ ஏடிஎம்கே வந்துட்டு பிஜேபி கூட சேர்ந்தனால தன்னுடைய செல்வாக்கு வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே வருதோ ஒழிய, இவங்க ஏடிஎம்கே தனித்து அப்போ இருந்து ஜெயலலிதாவுக்கு பின்னாடியும் வந்துட்டு இவங்க தனியே நின்றுட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருந்திருக்கும். அதனால வந்துட்டு அவங்க யாரோட கூட்டணி சேர்றாங்க, அந்த கூட்டணியில் உள்ள கட்சி வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு பாதகமாக இருக்கா சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் வந்துட்டு ஜனங்க ஓட்டு போடுவாங்களே தவிர மற்றபடி வந்துட்டு ஒரு கட்சி இன்னொரு கட்சியை வந்துட்டு அழிக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை.
அதிமுக செஞ்சாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ இந்த இந்த நாற்பத்தி இந்த நாற்பத்தி ஒரு பேர் அவங்க பலி கொடுத்துட்டாங்க இல்லையா? இதை காப்பாற்றிக்கணும்னா அவங்க போய் அங்கே கூட்டணி வச்சுன்னு தான் ஓடணும்.
எங்க போய்
ஏடிஎம்களை சும்மா போய் ஒரு பக்கபலமாக இப்போதைக்கு தேமுதிகவும் சாதாரண இது கிடையாது. அவங்க இந்த நாற்பத்தி ஒன்பது பேரை காப்பாற்றிக்கணும்னு சொல்லி அங்கே போய் உட்காருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வேலை காட்டுவாங்க. புரியுதுங்களா? ஏடிஎம்கே வந்து அந்த அம்மாவோட முடிஞ்சு போச்சுங்க. அவங்க ரெண்டு பேரோட முடிஞ்சு போச்சு. அதனால் இனிமேட்லாம் எந்த இது ஒரு வாய்ப்பும் கிடையாது. அதனால தான் வந்து இவங்க கீ அங்கே மேலத்தில் மாட்டிக்கின்னு முழிக்கிறாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா, இப்ப மீண்டும் திமுக வந்து
புரியுதுங்க? அவர் சொல்லின்னுக்கலாங்க. அதே உதயகுமார் சி இப்போ சி வி சண்முகம் சொன்னார் இது மாதிரின்னு. அவர் இப்போ அவங்க வீட்டில் இருக்காரெல்லாம் அது மாதிரி தான் குத்துட்டு தான் வந்தவங்களா அவங்களாம். தப்பான பேச்சு இல்லையா அது? அதனால் வந்து அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க இது இதோட யார் வந்தாலும் தலை தூக்க முடியாதுங்க. ஐத்தியமாக உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
வேலையை பார்த்துக்கிட்டே
பலகீனமாக இருக்கிறாங்க, பலகீனமாக இருக்காங்க. அதாவது பெரிய பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர்லாம் அதில் இருக்கிறாங்க. இதில் அதிமுகவில் இருக்காங்க. தண்ணியை வந்து குறைக்கிறதுக்காக வந்து நம்ம செல்லூர் ராஜு வந்து இது போட்டவர், தர்மாகுலர் போட்டவர் அவர்.
தர்மாகோல்
அது போல் பெரிய பெரிய விஞ்ஞானிகள்லாம் அதில் இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் இது கம்மியாக இருக்கனால அவங்க வந்து கட்சியை வந்து என்னன்னாக்கா இவங்க ஆட்சிக்கு வரலன்னா இவங்களை அழிச்சிருவாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு பயம் ஏடிஎம்கேக்கு, வேற எதுவும் கிடையாது. ஏடிஎம்கே கட்சி இல்லாமல் போயிடும், ஏன்னா எல்லாமே பிரிஞ்சிருவாங்க. அதுக்காக இவங்க பயப்படுறாங்க, வேற எதுவும் கிடையாது. ஏடிஎம்கே கட்சி பிரியறதுனால தான் இவங்களுக்கு பயமாக இருக்குது. இந்த வாட்டி ஆட்சிக்கு வரணும்னு வச்சுக்கோங்க, எவனும் கூட இருக்க மாட்டான், எல்லாம் போயிடுவான், தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுவாங்க. அதுக்கு தான் அவங்களுக்கு பயம், வேற எதுவும் இல்லை.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது ஓட்டே இல்லாதவங்களெல்லாம் தரையில் உக்காந்து மீட்டிங்கு பார்த்தோம். இன்றைக்கி ஒம்பது மணிக்கு எம்ஜிஆர் வர்றாருன்னு தஞ்சாவூரில் வர்றாருன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் மறுநாள் காலைல ஆறு மணிக்கு தான் வருவார். கேட்டால் அவர் சொல்லுவார், எம்ஜிஆர் மேக்கப் மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு அவர் தூங்கி எந்திரிச்சு வருவார். கும்போணத்தில் வந்து படுத்துருவார். கும்போணத்துக்கு அப்புறம் ஆறு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி வருவார். அங்கே தஞ்சாவூரில் தரையில் உக்காந்துருக்கிறவன் படுத்துருக்கிறவன், திலகர் திடல்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே படுத்துருக்கிறவன்லாம் படுத்து கிடக்கணும், சோறு தண்ணி இல்லாமல். அதுக்கப்புறம் இவர் வந்ததுக்கப்புறம் தான் பிரிவாங்க. அதை மறுபடியும் ஓட்டாக்குனார். கருணாநிதி ஊழல் பண்ணிட்டார், கருணாநிதி ஊழல் பண்ணிட்டார்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ விஜய் வந்து வந்தால் ரசிகர்கள்லாம் படுத்து கிடக்குறாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம், மறுபடியும் நம்ம ஒரு அஞ்சு வருஷம் மந்திரி ஆக மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆர்பி உதயகுமாருக்கு இன்னும் சொல்லப்போனால் ஆர்பி உதயகுமார் எத்தனை நாளைக்கு, இன்னும் ஒரு ஆறு மாதம் எலெக்ஷன் முடிஞ்சதுன்னா அவர் யாருன்னே யாருக்குமே தெரியாது. அதுக்கு தான் நான் கேட்டேன் இப்போ உங்களை, எம்ஜிஆருடைய கட்சியில் மந்திரியாக இருந்தவனை கூட நீ சொல்ல முடியாது, கலைஞருடைய கட்சியில் மந்திரியாக இருந்தவனை யாரை வேணாலும் நீ சொல்லலாம்.